dharmasthala அப்படிங்கிற இடத்துல உள்ள மஞ்சுநாத சுவாமி கோவில், அங்க வந்து ஒரு நதி இருக்கு, நேத்ராவதி நதி. அந்த நதிக்கரை பகுதியில வந்து நூற்றுக்கணக்கான பிணங்கள் விதைக்கப்பட்டதாகவும், அதுல வந்து பெண்கள், சிறுமிகள், ஆண்கள் இவர்கள்லாம் வந்து ஒரு சிலர் கற்பழிக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டும் விதைக்கப்பட்டார்கள். அப்படி இந்த பிணங்களை என்னை கட்டாயப்படுத்தி அந்த உடல்களை புதைக்கவும் எரிக்கவும் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு துப்புரவு பணியாளர் ஜூலை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு கோர்ட்ல உடம்பெல்லாம் கருப்பு துணி போட்டு முகமெல்லாம் மூடி மறைச்சிட்டு வாக்குமூலம் கொடுக்கிறார். அந்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்புறம் பாலன் அப்படிங்கிற ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட், அவர் வந்து மனித உரிமைகள் வழக்கறிஞர் கூட, கர்நாடகா ஹைகோர்ட்ல வந்து சீனியர் அட்வொகேட்டா இருக்காரு. அவர் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு. அதன்படி எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உடல்கள் விதைக்கப்பட்டதாகவும் எரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறதா என்பதை கண்டறிய வேண்டும் என்பதற்காக இந்த எஸ்ஐடி என்ற சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. உயர்நீதிமன்றம் கர்நாடகா எஸ்ஐடியை வந்து தொடங்குவதற்கான உத்தரவை கொடுத்து இப்பொழுது அந்த எஸ்ஐடி விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த dharmasthala அப்படிங்கிற இடம் வந்து சவுத் கனடா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதுக்கு தக்ஷின் கன்னடா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பேர். ஒரு காலத்துல சவுத் கனடா டிஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. தக்ஷின் கன்னடா அப்படிங்கிறது கன்னடாலையும் சரி, அல்லது தக்ஷின் அப்படின்னு சொன்னா சவுத், அதை வந்து கன்னடமயமாக்கி தக்ஷின் கன்னடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த தக்ஷின் கன்னடா மாவட்டத்துல தான் மங்களூர் இருக்கு, உடுப்பி இருக்கு, மணிப்பால் இருக்கு, கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில் இருக்கு, இந்த dharmasthala மஞ்சுநாத சுவாமிகள் டெம்பிள் இருக்கு, பெங்களூர்ல வந்து நிறைய கோவில்கள் இருக்கு, கொரகஜா அப்படிங்கிற ஒரு டெம்பிள் இருக்கு. இப்படி பல்வேறு கோவில்களை அடங்கிய மாவட்டம் தான் அந்த தக்ஷின் கன்னடா டிஸ்ட்ரிக்ட். அதனுடைய தலைநகர் தான் ஹெட் குவார்டர்ஸ் வந்து மங்களூர். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் வந்து மங்களூர். இந்த மாவட்டத்தில் உள்ளதுதான் முக்கியமான கோவில் இந்த dharmasthala. தரம்சாலா அப்படிங்கிறது ஹிமாச்சல் பிரதேசில் இருக்கிற இடம். இது வந்து dharmasthala. இந்த கோவிலே வந்து ஒரு வித்தியாசமான கோவில். இங்க இருக்கிறது மஞ்சுநாத சுவாமிகள் வந்து சிவன் அவதார் மாதிரி. ஆனால் அதே சமயத்துல இந்த கோவிலை நிர்வகிப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெயின்ஸ், ஜெயினர்கள் சொல்றோம் இல்லையா, அவர்கள் நிர்வகிக்கின்றார்கள். இந்த பிரீஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, இந்த கோவில் அர்ச்சகர்கள், அவங்க யாருன்னு கேட்டா வைஷ்ணவ பிரிவை சார்ந்த அர்ச்சகர்கள் தான் இந்த கோவில்ல அர்ச்சனை பண்றாங்க. நார்மலா சிவன் கோவில்ல சைவைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவ குலத்தை சார்ந்த அர்ச்சகர்கள் தான் வந்து பூஜையெல்லாம் நடத்துவாங்க. இங்க ஒரு இந்து கோவில்ல அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது ஜெயின், அங்க வந்து பூஜை பண்றது வைஷ்ணவைட்ஸ். ஆனா இந்த கோவில் வந்து ஒரு பவர்ஃபுல் கோவில், சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் போவாங்க. ஆனா இந்த துப்புரவு பணியாளர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் வந்து இந்த கோவிலை விட்டுட்டு போயிடுறார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருடத்திற்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் நான் வந்து நூறு பிணத்தை எரித்துள்ளேன், புதைத்துள்ளேன் அப்படிங்கிறார். எதுக்காக வந்து இந்த பத்து வருஷத்துக்கு பின்னாடி இந்த துப்புரவு பணியாளர் சொல்றாரு? அவர் சொல்றாரு, நான் வந்து ஒரு குற்ற உணர்வோடு இருந்தேன், என்னுடைய பொண்ணை வந்து இதே மாதிரி ஒரு சிலர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கினார்கள், அப்பொழுதுதான் நான் ஃபீல் பண்ணேன், நான் எத்தனை பிணங்களை புதைத்துள்ளேன், அதனால நான் இதை வந்து வெளியே சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் முதலாக இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு கோவிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள ஒரு சிறுமியினுடைய உடலை புதைத்தேன். அந்த சிறுமியை பார்த்தா, இறந்து போன உடலை பார்த்தா வந்து ஸ்ட்ராங்குலேஷன் மார்க்ஸ், அதாவது கழுத்தை நெரித்து கொலை செய்ததற்கான தடயம் இருந்துச்சு, அடையாளம் இருந்தது. அதே மாதிரி உடல் பாலியல் துன்புறுத்தலுக்கானால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு நிலை இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி இன்னொரு பிணத்தை வந்து எரிச்சங்கிறாரு. அது வந்து ஒரு பெண், அவங்களுடைய முகத்துல வந்து ஆசிட் வீசி இருந்தது, அதை வந்து எரிக்க சொன்னார்கள், எரிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் யாரு சொன்னது அப்படின்னு கேட்டா இவருடைய சூப்பர்வைசர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி இந்த துப்புரவு பணியாளர் சொல்றார். கோர்ட்ல சொல்றாரு, போலீஸ்டையும் சொல்றாரு. இதை வச்சு போலீஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க. இப்ப எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த எஸ்ஐடி வந்து கடந்த வாரம் இவர் கூட்டிட்டு போன இடத்துல எல்லாம் போய் தோன்றாங்க, ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறதுக்காக. கிட்டத்தட்ட இவர் பத்து இடம் சொல்றாரு. இந்த பத்து இடத்துலையும் தோண்டி பார்த்தா அஞ்சு இடத்துல ஒண்ணுமே இல்லை, ஆறாவது இடத்துல மட்டும் ஒரே ஸ்கெலிட்டன், அதாவது அந்த எலும்பு கூடுகள் மட்டும் இருக்கு, ஆனா அந்த மண்டையோடு கிடையாது. அப்புறம் ஒரு இடத்துல வந்து டெபிட் கார்டு கிடைச்சிருக்கு, அது வந்து ஒரு பெண்ணினுடைய டெபிட் கார்டு. அதே இடத்துல வந்து ஒரு பேன் கார்டு கிடைச்சிருக்கு, அது ஒரு ஆணினுடைய பேன் கார்டு. இந்த ரெண்டு தான் கிடைச்சிருக்கு, மற்றதெல்லாமே வந்து எலும்புகள் தான் இருந்திருக்கு. இவர் காட்டினது பத்து இடம் தான். இருந்தாலும் எஸ்ஐடி வந்து இன்னும் எந்தெந்த இடத்துலலாம் நீ வந்து எரிச்ச பிணத்தை வந்து புதைத்த இது எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி இவர்களும் பல்வேறு இடங்கள்ல போய் தோன்றாங்க. பட் எங்குமே இல்லை. இதுவரை வந்த தகவல் படி ஒரு பதினைந்து இடங்களில் தோண்டி பார்த்ததுல இந்த டெபிட் கார்டு, பேன் கார்டு, இந்த டெபிட் கார்டு பேன் கார்டு ரெண்டையுமே வந்து ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. சுரேஷ் அப்படிங்கிறவருடைய பேன் கார்டு பெங்களூர் ரூரல் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஒரு நபர். இவர் வந்து ஒரு ஆல்கஹாலிக், ஜாண்டிஸ் வந்து இறந்து போயிட்டதாகவும், இவர் வந்து இறந்து போறதுக்கு முன்னால் வந்து இந்த மஞ்சுநாத சுவாமிகள் கோவிலுக்கு போயிட்டு வந்ததாகவும் அவங்க அம்மா சொல்றாங்க. அந்த டெபிட் கார்டு யாருன்னு கேட்டா அந்த இறந்து போன சுரேஷுடைய அம்மாவுடைய தான் அந்த டெபிட் கார்டு, வேற எந்த விதமான சந்தேகமே இல்லை. அப்புறம் சுஜாதா பட் அப்படின்னு சொல்லி சிபிஐல ஒர்க் பண்ண ஒரு ஸ்டெனோகிராஃபர், அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க. பொண்ணு வந்து அனன்யா பட், அது வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட். அதுவும் இந்த கோவிலுக்கு அருகில் வந்து காணாம போயிட்டாங்க. அவங்க ஒருவேளை இது போன்று கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு புகார் கொடுத்திருக்கு. இது நாள் வரையில் நான் பயந்துட்டே இருந்தேன், எனக்கு ஏதோ ஆயிருமோன்னு சொல்லி நான் கொடுக்கல. இப்ப இந்த துப்புரவு பணியாளர் வந்து புகார் கொடுத்ததன் காரணமாக நான் இந்த புகாரை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுஜாதா பட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவிலினுடைய தர்மாதிகாரின்னு சொல்லுவாங்க அங்கெல்லாம். இங்க எப்படி பொன்டிஃப், அங்க வந்து தர்மாதிகாரின்ட்டு. இந்த தர்மாதிகாரி யாரு அப்படின்னு சொன்னா ஹெகடே ஃபேமிலின்னு சொல்லுவாங்க அவங்க. இப்ப இருக்கிற அந்த தர்மாதிகாரி வந்து ராஜ்யசபா எம்பிஆர் பிஜேபியில இருந்தவர். பட் இந்த கோவிலிற்கும் இந்த கொலைகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படிங்கறத வந்து ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அசோக் அவர்கள் வந்து அசம்பிளியில் என்ன சொன்னார்னா, இந்த எஸ்ஐடி வந்து உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும், இது கோவிலிற்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை, ஒரு சில தனிப்பட்ட நபர்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கலாம், எது உண்மை என்பதை முற்றிலுமாக கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா அசம்பிளியினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அசோக் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் இந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி அவரும் வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு தெரிந்த இந்த தகவலின்படி இந்த கோவிலிற்கும் இந்த கொலைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதே தெரிகிறது. அது மட்டுமல்ல, இந்த துப்புரவு பணியாளர் ஏன் இவ்வளவு நாட்களுக்கு பின்பு, இவ்வளவு வருடங்களுக்கு பின்பு இந்த புகாரை சொல்லியுள்ளார் என்பதும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அதே சமயத்தில் இந்த கோவில் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஒரு சில பெண்கள் வந்து கொல்லப்பட்டதற்கும் இந்த நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் இருப்பதாக தொண்ணூறுகளிலேயே போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு போராட்டமே நடந்தது. இங்க அப்படி ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதியோ, அங்க அதே மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு மூவ்மெண்ட் நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அந்த சௌஜன்யாங்கிற ஒரு பெண் வந்து காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அதை யார் கொலை செய்தார்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பொழுது மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. அப்ப வந்து கோயில் இருக்கிற ஒரு சிலரை இதில் சம்பந்தப்படுத்தினார்கள். அது இன்னும் வந்து கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்படி பல்வேறு கான்ட்ரோவர்சிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் ஏற்கனவே வந்திருக்கின்றது. நம்மை பொறுத்தளவில் இந்த கொலைகள் எப்படி நடந்தது, உண்மையிலேயே கொலைகள் தானா அப்படிங்கிறத வந்து இந்த எஸ்ஐடி கண்டுபிடிக்கும். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்த கோவில் அருகில போயிட்டு ஒரு சிலர் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்வது வழக்கம் அப்படிங்கிறாங்க. அப்படியே மாய்த்து கொண்டாலும் அது இயற்கை மரணமாக இருக்கலாம் அல்லது தற்கொலையாக இருக்கலாம். அதையும் இந்த எஸ்ஐடி கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்க வந்து நேத்ராவதி அப்படிங்கிற ஆறு இருக்கின்றது. இந்த ஆற்றின் அருகில கடந்த அந்த உடல்களை என்னை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி புதைக்க வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த துப்புரவு பணியாளர் சொல்றாரு. கோவில் வளாகத்திலிருந்து எந்த பாடியும் எடுத்துட்டு போனதாக இவர் சொல்லல, எல்லாமே அந்த சுற்றுப்புறங்களிலிருந்து எடுத்துட்டு போனதாகத்தான் இவர் சொல்லியிருக்கிறாரு புகார்ல. இந்த கோவிலிற்கும் இந்த இறப்பிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னா, அந்த கோவில்ல அந்த கோவில் இருக்கிற நிர்வாகிகளோ அல்லது யாருக்காவது தொடர்பு இருந்தால் அதை இந்த எஸ்ஐடி வெளிக்கொணரும். எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ஹைகோர்ட் லெவலில் போய் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதுனால இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானதா என்பதும் புலன் விசாரணையில் தெரிய வரும். அதே சமயத்துல இந்த துப்புரவு பணியாளர் எதற்காக இவ்வளவு காலம் கடந்து செய்தார் அப்படிங்கிறதும் ஒரு புதிராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரே ஒரு நபர் நூற்றுக்கணக்கான உடல்களை புதைக்க முடியுமா? அது யாருக்கும் தெரியாமல் செய்ய முடியுமா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. ஒரு காவல்துறை அதிகாரியாக நான் பார்ப்பது என்னவென்றால், பொதுவாக வந்து குற்றம் செய்தவன், அதாவது ஒரு கொலை அல்லது செயற்கை மரணத்தை யார் விளைவித்தாலும் அவன் வந்து அந்த பாடியை வந்து பரியல், அதாவது புதைக்க மாட்டார்கள். என்ன செய்வாங்கன்னா அதை எரித்து விடுவார்கள். அப்ப அந்த எரித்த இடத்திற்கு சென்று அங்க இருக்கிற அந்த போன், சாம்பல் இதெல்லாம் வந்து எடுத்துட்டு டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணி அப்புறம் தான் வந்து எப்படி இந்த கொலை நிகழ்த்தப்பட்டது என்பதை வந்து காவல்துறை கண்டுபிடிக்கும். ஒன்று அக்யூஸ் தரப்புலேருந்து ஸ்டேட்மெண்ட், அப்புறம் சயின்டிஃபிக் எவிடன்ஸ், இந்த போன்ஸ், சாம்பல் மற்ற எதெல்லாம் இருக்கோ அதை வச்சு டிஎன்ஏ அனாலிஸ் பண்ணுவாங்க. இந்த எஸ்ஐடியை பொறுத்தளவில் இந்த துப்புரவு பணியாளர் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்களின் படி எல்லா இடத்தையுமே வந்து தோண்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடங்களையும் இவர் சொன்ன மாதிரி எலும்புகள் கிடைக்கவில்லை. ஒரு சில இடங்களில் கிடைச்சதையும் அவங்க forensic examination, D N A finger print இதற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். விரைவில் விடை தெரியும். இந்த மரணங்கள் உண்மையிலேயே அவர் கூறியபடி கொடூரமான குற்றத்தினால் விளைவிக்கப்பட்ட மரணங்களா கற்பழிப்புகளா என்பது தெரியும். எது இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கவே கூடாது. ஒரு கான்ட்ரோவர்சி அப்படிங்கிறதே வந்து ஒரு புண்ணிய ஸ்தலத்தில், அதாவது ஒரு கோவில் இருக்கின்ற இடத்தில் வரக்கூடாது. ஏனென்றால் பக்தர்கள் அங்கு செல்வது தன்னுடைய உயிரையும் உடமையும் காக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அங்கு சென்று அந்த ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால் தன்னுடைய உடல் நன்றாக இருக்க வேண்டும், சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், பொருளாதாரம் பெருக வேண்டும். இப்படித்தான் வந்து எல்லாருமே போய் அங்க இறைவனை வணங்குகிறார்கள், சாமி கும்பிடுறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழக்கூடாது.